இந்த பாருங்க, நிறைய பஸ்ஸுகள், நிறைய வாகனங்கள் இந்த இடத்துல. இதுலேயும் ஒரு இந்த சுருவம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது பார்க்க. ஆனால் பெரிய பெரிய கூடாரங்கள் அடித்து அப்படியே நினைக்கிறேன் நிறைய தூரத்துலேருந்து வந்திருப்பாங்க போல. இப்போ செயல்பாடுகளும் எல்லாமே இங்கே கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு இங்கேயே தங்கி நின்று போகிற மாதிரி தான். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ரஜீவன். என்னுடைய முதல் காணொலியில் யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் மடு தேவாலயத்துக்கு வந்த காணொலியை பார்த்தனீங்க. இப்போ மடு தேவாலயத்துக்கு உள்ளே போக போகிறேன். மடு தேவாலய சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் வந்து நான் பதிவு செய்ய போகிறேன். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் வரும். அடுத்து வருகின்ற ஒன்று ரெண்டு வீடியோக்கள் மடு தேவாலயத்திலிருந்து வரப்போகிறது. தொடர்ந்தும் வீடியோ பார்க்கலாம். இந்த பாருங்க, நிறைய பஸ்ஸுகள், நிறைய வாகனங்கள் இந்த இடத்துல வந்து அப்படியே குமிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கூடுதலாக இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்பு கொழும்பு பஸ் ஸ்பெஷல் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பகுதியிலிருந்து மக்கள் வந்திருக்கிறாங்க. ஏராளமான வாகனங்கள் உள்ளே போகுது. இந்த இடத்துலேருந்து இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ளே போனால் நாங்கள் தேவாலயத்துக்கு போய்விடலாம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள்யூபி நம்பரோட போகுது என்று சொல்கிறதால தென்பகுதியிலிருந்து தான் இந்த வாகனங்கள் வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே, அதாவது எனக்கு தெரிஞ்சு நீண்ட நாட்களாக மடு தேவாலயத்துக்கு சிங்கள, அதாவது தென்பகுதியிலிருந்து சிங்கள மக்கள் வாரது பலமே. இதுலேயும் ஒரு இந்த சுருவம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது பார்க்க. முந்தி வரையக்குள்ள, அதாவது நான் முந்தி என்று சொல்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு கால பகுதியில் ஒரு சின்ன சுருவம் ஒன்று இதில் இருந்தது. இப்போ நல்ல ஒரு பெரிய அளவில் இந்த இடம் கட்டி இந்த இடமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இப்போ உள்ளால போய்கொண்டிருக்கிறோம். ரோட் கண்டிஷன் நல்லா இருக்குது, நல்ல வீதியாக இருக்குது. இப்போ இதுக்கு முதல்ல வந்த ரோட்டை விட இந்த ரோட் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல அதில் ஒரு இராணுவ முகாம் இருந்தது. இது வந்து police station, Madu police station இந்த இருக்குது. கோயில் வளாகத்துக்குள்ளே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே பெரிய பெரிய பஸ்ஸுகள் கொண்டு வந்து அவங்க இப்படி டென்ட்டுகளாக வந்து அடித்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக தென்பகுதி மக்கள் இந்த அதில் டென்ட்டுகள் அடிபடுது. அதே மாதிரி இங்கே ஏற்கனவே வந்து பலர் வந்து டென்ட் அடிச்சும் இருக்கிறாங்க.
வாகனங்களை கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டு நல்ல ஒரு கேம்பிங் செட்டப்லேயே வந்திருக்கிறாங்க. என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இப்போ சமைக்கிறதுக்குரிய எல்லா செயல்பாடுகளும் எல்லாமே இங்கே கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு இங்கேயே தங்கி நின்று போகிற மாதிரி தான். இப்போ இன்றைக்கு நேற்று இல்லை, எனக்கு தெரிஞ்சு, அதாவது நான் சொல்கிற காலத்தில் இருந்தே தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரம் காலப்பகுதியில் இருந்தே இப்படி தான் டென்ட்டுகள் அடித்து அங்கங்கே அவங்க குறிப்பாக அதுவும் இந்த மடுகண்டு வரைக்குள்ள இப்படி தான் வாரவங்க. இந்த ஃபுல்லாகவே வந்து டென்ட்டுக்குரிய இதுகள், கேம்பிங், அந்த சேர் கதிர்கள் எல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த ரோட்டுண்ட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய பஸ்ஸுகள் ஃபுல்லாக வந்து சிங்களீஸ் தான் வந்திருக்கிறாங்க. தென்பகுதி மக்கள் தான் ஃபுல்லாகவே வந்து நிற்கிறாங்க. நல்ல பெரிய பெரிய கூடாரங்கள் அடித்து அப்படியே நினைக்கிறேன் நிறைய தூரத்துலேருந்து வந்திருப்பாங்க போல. இப்போ காலி பகுதியில் இருந்து கூட இங்கே ஆட்கள் வாரது கூட. இந்த பாருங்க, வீடியோ முன்னுக்கு காட்டுறேன்னு பாருங்க, அந்த ரெண்டு பக்கமும் இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ கேம்பிங் போகிறதுன்ற ஒரு விஷயமே எனக்கு இந்த தென்பகுதி சிங்கள மக்கள்கிட்ட இருந்தான் தெரியும். என்ன இந்தா அடுத்த பஸ். இதெல்லாம் காடுகள் பத்தைகளாக இருந்த இடம் ஃபுல்லாகவே வந்து இப்போ கூடாரங்களாக இருக்குது. என்ன எங்களால் அந்த கடையை தான் கண்டுபிடிக்க முடியல. இந்த பாருங்க, கதிர்களெல்லாம் கொண்டு வந்து அப்படியே வெளியில் போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. ஒரு சிங்கள கிராமத்துக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது.
බෝධිසාදෝ
இந்த சந்தியில் தான் பஸ்களில் வந்து ஆட்கள் இறங்குறாங்க. குறிப்பாக வெளி மாவட்டங்களில் இருந்து இப்போ வவுனியா பகுதி, யாழ்ப்பாண பகுதி எங்கேருந்து வந்தாலும் இந்த இடத்துல பஸ் வந்து நிற்குது. இந்த பஸ் நிற்கிற இடத்துக்கு கிட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கூடாரங்கள் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த டென்ட்டுகளெல்லாம் மழை வந்தால் எப்படி என்று எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நேற்று வந்து சரியான மழை, அது நல்லூர் பகுதிகளில் கூட நீங்கள் அதை அறிஞ்சிருப்பீங்க. இந்த சந்தியால் வலது பக்கம் போகிற போனோம்னு சொன்னால் நாங்கள் தேவாலயத்தின் வாசலுக்கு போவோம். முதல்ல நாங்கள் நின்ற சந்தியிலிருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம் போக தேவாலயத்தின் வாசலுக்கு போயிடலாம். நிறைய பேர் குறிப்பாக வந்து இந்த பகுதியில் நடந்தும் போகிறாங்க, வாகனங்கள்லையும் போகிறாங்க. நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக நடந்து போய்கொண்டிருக்கிறோம்.
இங்கால ஒரு இடத்துல வாகனங்கள், பஸ்ஸுகள், ஸ்பெஷல் பஸ்ஸுகள் பார்க் பண்ணுறதுக்குரிய ஒரு இடம். இப்போ டென்ட் அடித்து இருக்கிறாக்கள் வேறு ஒரு இடத்துல தங்களோட வாகனங்களை பார்க் பண்ணி போட்டு அந்த வாகனங்களுக்குள்ளேயே சிலர் தங்கியிருக்கிறாங்க. இது நான் நினைக்கிறேன் வந்துட்டு போகிறாக்கள், இப்போ வந்து வழிபட்டுட்டு பின்னரும் வழிகிட்டு போகிறாக்களுக்கு இந்த பார்க்கிங் நினைக்கிறேன். இந்த நாங்கள் வாசலுக்கு வந்துட்டோம். வாசலுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே அவதானிச்சு நான் என்னென்னு சொன்னால், இதில் ஒரு அதாவது போர்டு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அரைகுறை ஆடைகள் அணிந்து வர தடை, கையடக்க தொலைபேசி பாவிக்க தடை, குறிப்பாக ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்க தடை என்று இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது. என்றதால் வீடியோக்கள் எடுக்கிறது, அதாவது முன்னுக்கு இராணுவம் நின்று செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கோயில் வளாகத்துக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டபடியாக நாங்கள் கொண்டு வந்த எல்லா எங்களுக்கு தேவையான ஐட்டங்களையும் ஒரு இடத்துல வச்சுட்டு செல்ஃபோனால் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தாலும் இங்கே பலர் வந்து இந்த செல்ஃபி எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இந்த சாதாரணமாக எடுக்கிறதுக்கு எடுக்கலாம், ஆனால் யூடியூபுக்கு எடுக்க கொஞ்சம் சிக்கல் தான். கோயில் வளாகமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நாளைக்கு நாளாண்டைக்கு தான் இங்கே இன்னும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள். ஏற்கனவே பழைய வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன் நான். இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே செட்டியான ஒரு க்ரௌடாக இருக்கும். என்ன இப்போ கோயில் வளாகத்துக்குள்ளே ஒரு கொஞ்சம் பேர் தான் நிற்கிறாங்க. இப்போ இன்றைக்கு பின்னேரம் தான் இந்த இடமே வந்து நிறைய போகுது. இப்போ இன்றைக்கு பின்னேரம், நாளைக்கு நாளைக்கு இரவு நேர பூசைகளும் இருக்குன்னு நினைக்கிறோம். அந்த டைம் தான் ஆக நிறைய போகுது.
நல்ல அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய நாட்களுக்கு முன்னுக்கு நான் வந்த பொழுது இப்படி இல்லை. ஆனால் இப்போ வந்து நிறைய விஷயங்கள், இந்த பெயிண்ட்கள், இந்த வேலைப்பாடுகள், நிறைய விஷயங்கள் இப்போ மாறி இருக்கு. திருவிழாக்கு ஏற்ற மாதிரியும் அதை செஞ்சு எடுத்துருக்குறாங்க. அதே சமயத்தில் சில கட்டுமான வேலைகள்லையும் மாற்றங்கள் இருக்குது. இப்போ இந்த நிலத்தில எல்லாம் வந்து கல் பதிச்சிருக்கிறீங்களே, இது வந்து வெறும் மண் தரையாக தான் இருந்தது. முந்தைய நாங்கள் சின்ன சின்னல்ல வரைய ஒரு கிரேட் டென் பத்து பதினோராம் ஆண்டு படிக்கக்குள்ளே வரும்போது இதில் பாலப்பழம் எல்லாம் நாங்கள் பிடுங்கி சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு இப்போவும் இருக்குது. இதில் இந்த ஆராதனை செய்கிறதுக்கெல்லாம் இந்த டேபிள் மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க இருந்து வழிபடுறதுக்கு. இதெல்லாம் முந்தி இருக்கே இல்லை, இப்போ இருக்குது. நிறைய விஷயங்கள் மாற்றம் பெற்றிருக்குது. நாங்கள் அதாவது நான் என்னுடைய பழைய இடத்தை தேடுறேன்னு அது எதுவுமே ஞாபகத்துக்கு வரையில்லை. ஆனால் அந்த தேவாலயத்தின் முகப்பு மட்டும் நல்ல ஞாபகமாக இருக்குது. இப்போ பின்னேரத்தில் நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் இந்த பெஞ்செல்லாம் எவ்வளவு தூரம் அப்படியே நிறைஞ்சு வழிய போகுதுன்னு பாருங்க.
வாசலில் விரையக்க நிறைய பேர் லைனில் நின்று அதில் அந்த மெழுகுவர்த்தி எல்லாம் வாங்கி கொண்டு நின்றவங்க. அந்த மெழுகுவர்த்தியை கொண்டு வந்து இந்த இடத்துல தான் ஏற்றுறாங்க. இப்போ கோவிலுக்கு உள்ள, அதாவது இவ்வளவு தூரம் இந்த ஃபோனை கொண்டு வந்து வீடியோ எடுக்கிறதே சரியான ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா அதில் நின்ற சில பேர் ஃபோனை வச்சு தங்களோட படங்களை எடுத்தபடியாக நானும் இந்த வீடியோவை எடுக்கிறேன். ஆனால் இப்போ வந்து என்ன, போலீஸார் வந்து பார்த்துருந்தவங்க, ஆனால் எதுவுமே சொல்ல இல்லை. ஆனால் பூசை நடக்கிற நேரங்களில் கண்டிப்பாக இந்த கேமராக்களை தடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பாதையால் தான் உள்ளே போய் மாதாவை வழிபட்டுட்டு வராங்க. நாங்களும் போயிருந்தோம். இந்த வாசல் என்ட்ரன்ஸால் வந்தோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல மெழுகுவர்த்தி விற்கிறாங்க. இதில் வந்து லைனில் நின்று வாங்கி கொண்டு போய்தான் அந்த இடத்துல மெழுகுவர்த்தி ஏற்ற வேண்டி இருக்குது. பாருங்கள், லைனில் நிற்கிறாங்க. இப்படி இந்த பாதையால் நேர போனால் வெளியில் போகலாம். இப்போ இந்த பாதையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கூடாரம் அடிக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து போலீஸ் ஆர்மி நின்று வந்து ஃபுல்லாக அவங்களோட பேக்குகள் என்னென்ன கொண்டு போகிறீங்கன்னு செக் பண்ணி தான் உள்ளே விடுறாங்க. நீங்கள் போகேக்க, அதாவது கோயிலுக்கு உள்ளே போகேக்க அந்த செக்கிங் உங்களுக்கு இருக்குது, வெரேக்குள்ளே இல்லை. இங்கால ஏடிஎம் வசதிகள், தண்ணி வசதிகள் என்று சொல்லி நிறைய வேலைப்பாடுகள் இந்த திருவிழாவுக்காக விசேடமாக செய்யப்பட்டிருக்குது.
இதில் வந்து ஒரு இடத்துல மாலைகள், உருவச்சிலைகள், படங்கள் விற்கிற இடம். குறிப்பாக இந்த கோவில் வளாகத்தில், இந்த தேவாலய வளாகத்தில் கோவில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் மாத்திரம்தான் விற்பனைக்கு இருக்குது. இப்போ நானும் இங்கே கடைகள் நிறைய இருக்குது, வீடியோ எடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நினச்சி கொண்டு வந்தேன் நான். ஆனால் ஒரு கடையுமே இந்த சுற்று வட்டாரத்தில் இல்லை. கோவிலுக்கு வெளியில் ஒரு கேன்டீன் இருக்குது. அங்கே தான் நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கலாம். மடு தேவாலயத்திலிருந்து ரெண்டு மூன்று காணொளிகள் என்று சொல்லியிருந்தேன் நான். ரெண்டு காணொளிகளுடைய நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிக்கிறோம். என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ. அப்போ ரெண்டு வீடியோவோ ஒன்றாவே நான் சேர்த்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணுறேன்.
மடு தேவாலயத்துக்கு போகிற உள்ளே போகிற வழியில தான் நான் இப்போ நிற்கிறேன். இங்கே வந்து போலீஸாரும் இராணுவத்தினரும் சோதிச்சு தான், அதாவது நீங்கள் கொண்டு வர பேக்குகள் உடைமைகளை சோதிச்சு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. குறிப்பாக தேவையில்லாத பொருட்கள் எதையுமே எடுத்துக்கொண்டு வராதிங்க. கேமராக்கள் அப்படி இல்லைன்னு சொல்லலாம், ட்ரோன் கேமராக்கள் அப்படின்னு சொல்லி வேறு ஏதாவது பொருட்களை கொண்டு வந்தால் இங்கே உள்ளே கொண்டு போக விட மாட்டோம். அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் இவ்வாறு பாதுகாப்பு கடைபிடிக்கலன்னு சொன்னால் இன்னும் நாளை மறுதினம் இதை விட மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்க போகுது. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளும் அதிகமாக இருக்க போகிறது. என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா காணொலிகளும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். இப்போதைக்கு பாய்.